நீங்க ஒரு பிளான் எனக்கு இப்படிதான் நடக்கும்னு வச்சிருக்கிறீங்களா, அதெல்லாம் Delete பண்ணிருங்க. அப்படி நடக்காது. ஆமே, நீ வாய்க்கால வெட்டு. உடனே யோசேப்பு சொல்றார், மழை வருமா? மழை வராது. காற்று அடிக்குமா? காற்றும் அடிக்காது. நீ வாய்க்கால வெட்டு, உனக்கு தண்ணீர் வித்தியாசமா வரும். ஹல்லேலூயா, ஆமென். சில சூழ்நிலை கர்த்தர் மத்தவங்களுக்கு அனுமதிக்கிறது போல அனுமதிக்காமல் என்ன கொஞ்சம் வித்தியாசமா நடத்துறாருனாலே அந்த கூட்டத்தின் நடுவுல கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்ய போகிற மகிமை என்பது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஆமென், ஹல்லேலூயா. சில சிலருடைய லைஃப் ஆண்டவர் வந்து தம்முடைய மகிமை வெளிப்படுத்துகிற பாத்திரமா செலக்ட் பண்ணியிருக்கிறார். இன்னும் சொல்றேன், அவர் சில கிரியைகளை ஏன் மூலம் வெளிப்படுத்தி தம்மை மகிமைப்படுத்த விரும்பி எல்லாருக்கும் செய்தது போல செய்யாம என்ன கொஞ்சம் வித்தியாசமா நடத்திட்டு இருக்கிறார். உங்க குடும்பத்துல மற்றவங்களுக்கு செய்யறது போல செய்யாம உங்களை கொஞ்சம் வித்தியாசமா நடத்துறாருன்னா உங்க மூலமா அந்த குடும்பத்தில் கர்த்தருடைய மகிமை வெளிப்பட போவது மகிமையா இருக்க போகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாருடைய சாட்சி ஒன்னாதான் இருக்கும். நாங்க குளத்துல இறங்கணும், சுகம் கிடைச்சு. நாங்க குளத்துல இறங்கணும், சுகம் கிடைச்சு. ஆனா இவன் சாட்சி வித்தியாசமா இருக்கும். நான் இறங்கல, என்னை தேடி வந்தார், என்னை தொட்டார், என்னை தூக்கி விட்டார். எத்தனை பேருக்கு விசுவாசிக்க முடியும்? எத்தனை பேருக்கு நம்ப முடியும்? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? பாடுக, என் தேவன் எனக்காய் குளோரி என்னை மறந்தது கிரகிக்க முடியா, கிரகிக்க முடியா காரியம் செய்வே சர்வ ஞானியே. ஆமை, கிரகிக்க முடியா, கிரகிக்க முடி. Thank you அப்பா, thank you அப்பா. ஆமென். முப்பத்தெட்டு வருஷம் ஏன் ஆண்டவரே இந்த முப்பத்தெட்டு வருஷத்துல ஒரு நாள் கூட ஆண்டவர் இவனுக்கு ஹெல்ப்பா யாரையும் அனுப்ப அனுமதிக்கலையா? யாருமே வரலையா? கத்தர் விடல, கத்தர் விடல. ஹல்லேலூயா. சிலதை கத்தர் நம்ம லைஃப்ல அனுமதிக்க விட மாட்டா. அப்படி விடலனாலே புரிஞ்சுக்கோங்க, ஏதோ ஒண்ணு அவர் நின்னு செய்ய போறாருன்னு அர்த்தம். ஏதோ ஒண்ணு கத்தர் நின்னு உங்களுக்கு செய்ய போறார் என்று அர்த்தம். சில சூழ்நிலைகளை கத்தர் எனக்கு அனுமதிக்காததுக்காக ஸ்தோத்திரம் என்று சொல்ற தேவ பிள்ளைங்க மாத்திரம் கரங்களை தட்டி ஆமென் என்று சொல்லி ஸ்தோத்திரப்பா. சில சிச்சுவேஷன்ஸ் நீர் எனக்கு அனுமதிக்காததுக்காக ஆமென், ஹல்லேலூயா. இங்க அவன் முறையிடுறான், என்னை தூக்கி கொண்டு போய் விடு. ஆண்டவர் கேட்டதே நீ சொஸ்தமாக விரும்புறாய், ஆமான்னு சொல்லியிருக்கணும், இல்லைன்னு சொல்லியிருக்கணும். ஆனா அதுல முறையிடுறான். என்ன முறையிடுறான்? என்ன கொண்டு போய் விடுறதுக்கு? அதுக்கு தான் நான் வந்திருக்கேன்ல.
ஒன்னு கொண்டு போய் விடுறதுக்கு இல்ல. உனக்கு நான் செய்ய போறது வித்தியாசமா இருக்க போகுது. இதுவரை இந்த பெதஸ்தா குளக்கரையில என்ன சாட்சி பேசப்பட்டு கொண்டிருந்துச்சுன்னா, குளத்தில் ஒரு தேவதூதன் வந்து கலக்குனாதான் அற்புதம். இனி சாட்சி மாறும். தேவதூதன் வந்தா மட்டும் இல்ல, நம்பி இருக்கிறவனுக்காய் ஒருவர் இறங்கி வருவார், காத்திருக்கிறவனுக்காய் ஒருவர் இறங்கி வருவார். சாட்சி வித்தியாசமா எழுதப்பட போகிறது. ஹல்லேலூயா, ஆமென், ஆமென். இதுவரை சாட்சி என்ன? மகள் மரித்து கொஞ்ச நேரத்தில் அவர் வந்தார்னா தொட்டு எழுப்பிடுவார். இல்ல விதவையின் மகன் அடக்கம் பண்றதுக்கு முன்ன முன்னாடி தொட்டா எழுப்பிடுவார். ஆனா சாட்சி லாசர் வீட்டுல மாறுது. மரித்து ஒரு நாள் இல்ல, நாலு நாள் ஆனாலும் என் கர்த்தரால திருப்ப எழுப்ப முடியும், திருப்ப எழுப்ப முடியும், திருப்ப எழுப்ப முடியும். சில அதாவது உலகத்தின் பார்வையில இதுதான் இப்படி நடந்தாதான் அற்புதம் சொல்லிட்டு இருக்கிறாங்க தெரியுமா? அதை மாத்தி எழுதுறதுக்காக சில பர்சன்ஸை கர்த்தர் செலக்ட் பண்ணி பயன்படுத்திட்டு இருக்கிறார். நான் சொல்ற வார்த்தை எத்தனை பேர் புரியுதுன்னு தெரியல. சிலர் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இத்தனை காலம் காத்திருந்தாதான் நடக்கும், அல்லது இத்தனை வயசுக்குள்ள நடந்தா உண்டு, இத்தனை வயசுக்குள்ள திருமணம் நடந்தா நடக்கும், இத்தனை வயசுக்குள்ள பிள்ளை பிறந்து அதுக்கப்புறம் இது உலக கணக்கு, பரலோக கணக்கு அப்படி இல்லை. சில நேரத்தில் அப்படி சொல்ல வைக்கிறது வரை பேசாம இருப்பார், சொல்ல வைக்கிறது வரை பேசாம இருப்பார். ஏண்டவரு அவங்களுக்கெல்லாம் உடனே உடனே செய்யும் போது, ஏ ஒன்னு முன்னாடி இன்னைக்கு இப்படி பேசுறாங்களே, இதை தாண்டி ஒரு சாட்சி பேசப்படும். குளம் கலக்கி இறங்குனாதான் அற்புதம் பேசிட்டு இருக்கிறாங்கல்ல, காத்திருக்கிறவனுக்குன்னு இறங்கி வந்து அற்புதம் செய்கிற ஒரு ஒருவர் இருக்கிறார். விசுவாசிக்கிற தேவ பிள்ளைங்க, நம்புற தேவ பிள்ளைங்க, என்ன அப்படிப்பட்ட சாட்சியை நிறுத்த விரும்புகிறார். அதற்கு பங்காளியா நான் இருக்கிறேன் என்று சொல்றவங்க மாத்திரம் என் தேவன் எனக்கா ஏதா ஏதோ ஒண்ணு செய்வார். சபையே ஏதோ ஒரு விதத்தில் செய்வார். ஹல்லேலூயா. எதை செய்யணும், எப்ப செய்யணும், எப்படி செய்யணும் அவருக்கு தெரியும், அவருக்கு தெரியும். ராகாபா லாகாதார் லே ரமோஷியாத்திரே என்னை மறந்தது சொல்ல கிரகிக்க முடியா, கிரகிக்க முடியா காரியம் செய் சர்வ ஞானியே ஏ உமை ஆராதிப்பே, கிரகிக்க முடியா. ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்ற வார்த்தை இதுதான். நீங்களா அவசரப்படாதீங்க, நீங்களா எதையும் முயற்சிக்காதீங்க, கர்த்தருடைய வேலைக்காய் பொறுமையா காத்திருங்க. ஆமென். எத்தனை பேருக்கு சொல்ல முடியும் எனக்கு அவர் வார்த்தையை தந்து தான் நடக்க வச்சிட்டு இருக்கிறார்? சொல்றவங்க மாத்திரம் நல்ல வலது கையை உயர்த்தி சத்தமா ஆமென்னு சொல்லுங்க.
அப்படின்னா இப்ப சொல்லுங்க, எதை செய்யணும், எப்ப செய்யணும், எப்படி செய்யணும் அவருக்கு தெரியும். ஆமென். ஒண்ணு இல்லாதவ கூப்பிட்டு பேசினார்ல, பேசினவருக்கு எப்படி செய்யணும்னு தெரியும். ஆமென். ஏ இன்னும் இது உன் லைஃப்ல நடக்கும்னு என்ன நம்பிக்கையில் இருக்கிறா கூப்பிட்டு சொல்லுங்க, எப்படி செய்யணும்னு அவருக்கு தெரியும் சொல்லுங்க. அவருக்கு தெரியும். ஹல்லேலூயா. அவருக்கு தெரியும். ஒரு மண்ணை எடுத்து ஒரு மனுஷனை உருவாக்கி, அவங்கள இந்த மனுஷன் உடம்புல என்னெல்லாம் இருக்கு தெரியுமா? நமக்கு எத்தனை எலும்பு இருக்கு அது தெரிஞ்சா ஏன் நான் இங்கே வந்திருக்க போறேன்? அது தெரிஞ்சாதான் எங்கேயோ போயிருப்போமே. என்னதுதான் படிச்சாலும் இதெல்லாம் மைண்ட்ல நிக்க மாட்டேங்குது. என்னெல்லாமோ இருக்கு, எத்தனை நரம்பு, இதெல்லாம் ஒரு மண்ணிலே உருவாக்குனாரா? இது நம்ப முடியுமா? எந்த மனுஷனால இதுவரை ஒரு மண்ணை உருவாக்கி ஒரு மனுஷனை உருவாக்க முடியல. இது செய்ய வல்லவர் தான் நான் ஆராதிச்சிட்டு இருக்கிறேன். மனுஷனுக்கு ரோபோட்டை உருவாக்க முடியும் இல்ல, ரோபோட்டை உருவாக்க முடியும். ஆனா அந்த ரோபோட்டால பல பாதிப்புகள் தான். மனுஷனை மாதிரி ரோபோட்டை உருவாக்குறாங்க, ஆனாலும் மனிதனாக உருவாக்க முடியல. ஆண்டவர் ஒரு மண்ணை எடுத்து அதை அதை கிரகிக்கவே முடியாது. அதனாலதான் ஞானிகள் இதை நம்ப மாட்டார்கள். ஞானிகள் சொல்லுவாங்க, மனுஷன் எதுல இருந்து வந்தா? ஒருவேளை அவங்க அப்படி வந்திருக்கலாம், தெரியல. ஆனா பைபிள் அப்படி சொல்லலாம், மண்ணை எடுத்து இல்ல, மண்ணை எடுத்து எங்க அது அது கிரகிக்க முடியாது. ஒரு அவர் ஊதுனதும் நம்முடைய சரீரத்தில் உள்ள எல்லாமே உருவாகிறது, நரம்புகள், எலும்புகள். எங்க ஆண்டவர் இதை செய்வார் என்கிறது அடையாளத்துல முதல் அடையாளம் மண்ணை எடுத்து என்னை உருவாக்கி இருக்கிறார். ஒரு ஒரு காலால மிதிக்கிற ஒரு மண்ணையே ஒரு மனுஷனை உருவாக்க என் தெய்வத்தால் கூடுமானால் என் வாழ்க்கையில எதை வேணாலும் செய்ய என் தெய்வத்தால நம்பும் என்று நம்புற தேவ பிள்ளைங்க கரங்களை தட்டி ஜீசஸ் ஜீசஸ் ஜீசஸ், ஹல்லேலூயா. பயமில்லையே, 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 என் கர்த்தர் ஆதரவாயிருப்பதனால் பயமில்லையே, எதிர்கால பயமில்லையே, என் கர்த்தர். சொல்லுங்க, பயமில்லையே, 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 என் கர்த்தர் இருப்பதனால் பயமில்லையே, எதிர்கால பயமில்லையே, என் கர்த்தர். ஆமே. கேடகம் நீர், கேடகம் நீர், மகிமையும் நீர், நான் பெற்ற சிறந்த கைமாறு நீர், அஞ்சிட மாட்டேன் என்னுடன் நீ இருப்பதால், இருப்பதனா தலை நீ. பயமில்லையே, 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 பயமில்லை. சொல்ல என் கர்த்தர்.